அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதோ ஒரு முக்கியமான பதிவு தான். கரணமே காரிய வெற்றி. அப்ப கரணமே காரிய வெற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து கரணத்தோடைய படத்தை வைத்து கரணத்திற்குண்டான கோயில்களை நீங்க போய் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, சரியா? இதானே உங்களுக்கு எல்லாரும் சொல்லி கொடுத்த விஷயம். கரணத்துடைய கோவில்களுக்கு சென்று நீங்க வழிபாடு பண்ணி விட்டு வந்தால் உங்களுக்கு ஒரு திருப்தி இருக்கும். கரணம் என்பது உங்களுடைய உடலோடு சேர்ந்தது. அப்ப இந்த உடலோடு சேர்ந்தது என்று சொல்லக்கூடிய கரணம் எல்லாமே நட்சத்திரம், திதி, யோகம், கரணம், கிழமை எல்லாமே உங்க உடலோடு சேர்ந்தது. உங்க பிறப்பே அதுதான். அப்ப எல்லா மனிதனுமே கரணத்தை பார்த்தால் காரிய வெற்றி ஆகும் என்று சொன்னது வந்து எல்லாம் உண்மைதான். அந்த காரணத்தோடைய கேரக்டரை நீங்க என்னைக்காவது பிடிச்சிருக்கீங்களா? கரணத்தோடைய கேரக்டரை வந்து நம்ம எது என்னைக்கு கையில் எடுத்திருக்கோமா அப்படின்னா எடுத்திருக்க மாட்டோம். அதை எடுத்திருக்க மாட்டோம். அதை என்னைக்கு அந்த கேரக்டராக நாம மாறுகிறோமோ அன்னைக்கு கரணம் ஆட்டோமேட்டிக்கா வேலை செய்யும். பவகரணத்தில் போய் பிறந்தவன் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து தலைமை பண்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவம் இருக்கணும். பவம் என்று சொன்னால் சிங்கம். அந்த தலைமை பண்பை ஏற்றுக்கொள்ளக்கூடிய சிங்கமாக இல்லாமல், எனக்கு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் பவகரணம். அந்த பவகரணத்திற்கு உண்டானவர் வந்து என்ன சொல்றான்னா, பிறர் வந்து தன்னுடைய பின்னாடி வர்ற மாதிரி வந்து வச்சுக்கிடணும். அப்படித்தானே இயற்கை. தலைவர் போனா வந்து பின்னாடி வந்து என்ன சொன்னாங்கன்னா சிசிய கோடிகள் வந்தால்தான் பவகரணம் வேலை செய்யுதுன்னு அர்த்தம். அவர் என்ன செஞ்சிருப்பாருன்னு தெரியுமா? ஒரு சின்ன பிள்ளை கணக்கா வந்து ஒரு பெரிய மனுஷன் பக்கத்துல உட்காந்துருப்பாரு. என்னைக்காவது சிங்கம் வந்து என்ன சொல்றான்னா, எந்த மிருகமாக இருக்கட்டும், எந்த மிருகமாக இருக்கட்டும், சிங்கம் போய் பக்கத்துல உட்கார்ந்து என்ன சொல்றான்னா சின்ன பிள்ளை கணக்கா வந்து என்ன சொன்னா பேசிக்கிட்டு இருக்குமா? இருக்காது. அப்பயே பார்ப்பேன், நீ உருப்பிட மாட்டே அப்படின்ட்டு. சிங்கத்தோடைய கரணத்தில் போய் பிறந்த நீ வந்து என்ன சொன்னா நீ போய் வந்து என்ன சொன்ன பின்னாடி வந்து என்ன சொன்ன இன்னொருத்தருக்கு கூஜா தூக்கிக்கிட்டு இருந்தேன்னா எப்படிடா அவன் கரணம் வேலை செய்ய? வேலை செய்யுமா? செய்யாது. அப்ப அந்த நபர் பின்னாடி அவர் போவாரு. ஏன்னா சிங்கம் யாரு பின்னாடியும் போகாதுடா. சிம்மம்னா சிம்மத்துக்கு உண்டான ஒரு மரியாதை இருக்கணும். அப்ப சிம்மம் வந்து என்ன சொல்றான்னா, இன்னொருத்தர் வந்து அவரு ஒரு பொசசிவ் மேன், அவர் வந்து என் மேல கோவிச்சுக்கிடுவாரு, அதனால நான் அவர் முன்னாடியே போவேன்பா. ஏ நீ தனித்தன்மையா நில்லு. உனக்கு கெடுத்த காரணம் என்ன சொல்றான்னா, நீ தலைமை தாங்கக்கூடிய பண்பு உடையவன். அப்ப தலைமை தாங்கக்கூடிய பண்புடையவன் நீ பிறரை வந்து உன் பின்னாடி வர வைத்து அவன் நீ தலைமையேற்று போனால்தான் உன்னுடைய காரணம் வேலை செய்யும். இதே மாதிரி இன்னொரு பையன் இருக்கான், பவகரணம். அப்பாவியா பச்சை பிள்ளை இருப்பான், பச்சை பிள்ளை தான் இருப்பான். எவன் வந்து என்ன சொல்றான்னா 500 ரூபாய் செலவு கொடுத்து சாப்பாடு போட்டான்னா அவன் பின்னாடியே போயிடும். இவன் எதுக்குடா பவகரணத்துல போய் பிறந்த அப்படின்னு, எதுக்குடா பவகரணத்துல போய் சிங்கத்தோடைய கரணத்துல போய் பிறந்த? எவன் வந்து என்ன சொன்னான, தம்பி வரையா இன்னைக்கு வந்து ஒரு வேலை இருக்குது வா, உனக்கு செலவுக்கு வாங்கிக்கோ, 500 ரூபா வந்து 500 ரூபா சம்பளம் கொடுக்க, சாப்பாடு வாங்கி போடுறேன்னா நீட்டா சாப்பிட்டுட்டு அவன் பின்னாடியே சுத்திக்கிட்டு இருந்தான். இன்னைக்கு வரைக்கும் அவன் முன்னேறவே இல்லை. அப்ப பவகரணம் தலைமையை ஏற்று வழி நடத்தி பிறருக்கு கொடுக்கக்கூடிய தன்மை உள்ளவனாக இருந்தால்தான் பவகரணம் வேலை செய்யும். அரசன் என்ன செய்வான்? கொடுப்பான், அதிகாரம் பண்ணி வந்து பிறரை வேலை வாங்குவான். பிறர் நம்மை பார்த்தவுடன் என்ன சொல்றான்னா வந்து ஒரு நம்மகிட்ட இருக்கிற அறிவாலும் திறமையாலும் நம்மகிட்ட இருக்கிற ஒரு இமேஜாலும் அவன் நம்மளை பார்த்து பயப்படணும். அதான் பவகரணம். சிங்கத்தை வச்சு சிங்கத்தை வச்சு பார்த்துட்டே இருக்கேன், எனக்கு வந்து வேலை நடக்கல வேலை நடக்கலைன்னா அந்த காரணத்துக்கு உண்டான கோயிலுக்கு போனேன் கோயிலுக்கு போனேன்னா அது வேலை செய்யாது. நீ பவகரணமாக மாறணும். ஆகா யாரையும் பாஞ்சு அடிக்கணும்னு சொல்லல. உன்னை பார்த்தவுடன் வந்து என்ன சொன்னான்னா அந்த தோரணை வந்து சிங்கத்தை மாதிரி இருந்தால், அதற்குண்டான கேரக்டர் உன்ட்ட இருந்தால் காரணம் வேலை செஞ்சிடும். அதற்கு அடுத்து பாலவம். பாலவம் என்று சொன்னால் புலி என்று சொல்லக்கூடியது ரொம்ப சுத்தமான விலங்கு. அதாவது புலி வந்து என்ன சொன்னான்னா ரொம்ப சுத்தமான விலங்கு. ஒரு நிமிஷம் இருங்க. புலி வந்து ஒரு சுத்தமான விலங்கு. ஒரு காரியத்தை வந்து ஒரு இரையை அடிப்பதற்கு 4 மணி நேரம் கூட பதுங்கி நிற்கக்கூடிய தன்மை வேண்டும். ஒருத்தட்டு போறோம் சார், இந்த காரியம் நடக்கணும், நாளைக்கு வாப்பா அப்படின்னா வெளியே போய் உட்காரணும். வெளியே போய் உட்கார்ந்த பிறகு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு சார் ப்ளீஸ் அப்படிங்கணும். அப்ப தன்னுடைய காரியம் நடப்பதற்காக அந்த இடத்திலே உட்கார்ந்து பதுங்கி பதுங்கி இருந்து கடைசியில் காரியத்தை சாதிக்க வேண்டும். புச்சுக்குன்னு அவன் சொன்னான், அவன் தான் சொன்னா நான் பாட்டுக்கு வந்துட்டேன் அப்படின்னு சொன்னோம்னா அது வேலை செய்யாது. நீ உன்னுடைய இரையை அடிப்பதற்காக 4 மணி நேரம் நாள் நீ பதுங்கி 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 இருந்து கடைசியில் என்ன சொல்றான் அவன், அவன் கேரக்டர் அவனுக்கு தெரிஞ்சிடும். இது ஒரு நச்சு பாம்புடா, காலையில சொன்ன போன போல 11 மணிக்கு டீ குடிக்க வெளியே வந்து அப்பயே வெளியே உட்காந்துருக்கான். சரி, அதுக்கு பிறகும் போல மத்தியானம் சாப்பிட போறேன், அப்பயே வெளியே உட்காந்துருக்கான். 3 மணிக்கு வந்து என்ன சொல்றான்னா வெளியே டீ குடிக்க வரேன், அப்பயே உட்காந்துருக்கான். ஐயோ வாயா, உனக்கு என்னையா பிரச்சனை, இந்தாயா முடிச்சிட்டு போன்னு சொல்லிடுவோம். இதுதான் பாலவ கரணம். பாலவ கரணம் காத்திருந்து காரியத்தை முடிக்கணும். பாலவ கரணத்துல போய் பிறந்த புச்சுக்கு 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 புச்சுன்னு ஓடக்கூடாது. அப்ப பாலவ கரணம் காத்திருந்து வேலையை முடிக்கணும். இதுதான் புலியோடைய கேரக்டர். தன்னுடைய இரையை அடிப்பதற்காக நேருக்கு நேராக போகாது, பதுங்கி கொண்டு போய் வந்து என்ன சொன்ன கடக்குன்னு காரியத்தை முடிச்சுட்டு ஓடி போயிடும். சிங்கத்தை விட வலிமையானது புலி. ஆனால் புலி வந்து காட்டுக்கு ராஜா அப்படின்னு வச்சுட்டாங்க. அது ராஜா மாதிரி பிடரியோட இருக்கும் இல்லையா ஆண் சிங்கம், அதனால வச்சுட்டாங்க. இதுக்கு பிடரி கிடையாது இல்லையா, அதனால காரியத்தை சாதிப்பதற்கு எத்தனை மணி நேரமானாலும் காத்திருந்து அந்த காரியத்தை வந்து நீ முடித்து கொடுக்கக்கூடிய முடிக்கக்கூடிய வல்லமை உடையவனாகவும் முடித்து கொடுக்கக்கூடிய வல்லமையனாக இருந்தாலும் பாலவகரணம் வேலை செய்யும். கௌளவம், பன்றி, அசிங்கத்தை நீ பார்த்தால் உன்னுடைய காரியம் வெற்றியாகும். வேலை பார்க்கிற இடம் குப்பையாக கிடந்தாலும் நீ அந்த இடத்துல வேலை பார்க்க கற்றுக்கொண்டாய் என்று சொன்னால் கௌளவகரணம் வேலை செஞ்சிடும். பன்றி எந்த இடத்துல வாழும்? அசிங்கமான இடங்கள்ல தான் இருக்கும். உண்மைதானே? பண்ணியை பார்த்தானே சார் பீதிங்க அப்படிமா? ஆமா, அதோடைய கேரக்டர் எப்படி? அப்ப அந்த கரணத்தில் போய் பிறந்தவன் எந்த அசிங்கத்திற்குள்ளும் இவன் வேலை பார்க்க கத்துக்கொண்டான் என்று சொன்னால் இவன் பெரிய ஆளா வந்துருவான். பெரும்பாலானவர்கள் மருத்துவமனையில் இருக்கின்ற டாக்டர்கள், நர்சுகள், மருத்துவமனையில் இருக்கிற டாக்டர்கள், நர்சுகள், இவங்கெல்லாம் என்ன பொசிஷன்ல இருப்பாங்க? ரொம்ப வந்து சென்டடிச்சிட்டு இருக்கிற வேலையில உட்காந்துருப்பாங்க. ஒரு குழந்தை பிறந்தா எப்படி இருக்கும்? ஒரு தாய் பேர்காலமானவன் எப்படி இருப்பா? ஒரு டாக்டர் வந்து வைத்தியம் பார்க்குற வந்து என்ன சொல்றான், வைத்தியம் பார்க்குற இடத்துல வந்து என்ன சொல்றான், சுமல் இல்லாம இருக்குமா? அந்த நாத்தத்தை எல்லாம் சகித்து கொண்டு இருக்கின்றவன் தான் டாக்டர். அப்ப பெரும்பாலானவர்கள் கௌளவ கணத்துல பிறந்திருப்பாங்க. பெரும்பாலானவர் கௌளவ கணத்தில் பிறந்தவர்கள் டாக்டராகவோ நர்ஸாகவோ, அதாவது என்ன சொன்னா அசிங்கத்தை பார்த்து கூச்சப்படாத நபர்களாக இருந்து வெற்றி பெறக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். அந்த கேரக்டர் உங்களுக்கு வந்துடணும். குப்பை கிடந்தாலும் அந்த குப்பையை ஒதுக்கிட்டு உட்கார்ந்து வந்து என்ன சொல்றான்னா, நீங்கள் உங்களுடைய காரியத்தை செயலாற்ற ஆரம்பித்து விட்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்கள். அதற்கடுத்து தைத்துளை. தைத்துளைன்னா என்னது?
வண்ணான் கழுதை. செமக்க கத்துக்கோ. செம குடும்ப பாரமா இன்னொருத்தன் வந்து ஒரு விஷயம் சொல்லுவான், செஞ்சு கொடுக்கையா, செஞ்சு கொடுக்கையா, முடிச்சிருவோம்யா, கவலைப்படாதையா அப்படின்ட்டு. இல்ல இல்ல என்னால முடியாது, இல்ல இல்ல என்னால முடியாது, இல்ல இல்ல என்னால முடியாது அப்படின்னு நீ சொன்னேன்னா உன் கரணம் வேலை செய்யாது. எத்தனை இதை செமக்க வைக்க போறீங்க? செமக்க வைங்க. நான் வந்து செமக்கிறதுக்கு ரெடி, செமக்கிறதுக்கு ரெடி. எத்தனை வந்தாலும் வந்து என்ன சார், நான் செமக்கிறதுக்கு ரெடி. 50 கேஸ் வந்தாலும் நான் ஒரு நாளைக்கு பார்த்துருவேன். ஆமா, எனக்கு உணவு மட்டும் கொடுங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவேன். அப்ப தைத்துளை கரணத்தில் போய் பிறந்தவர்கள் எவ்வளவு பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சந்திப்பதற்கு ரெடியாகி விட்டார்கள். பிரச்சனை என்பது சுமதானே, அதை சந்திக்க ரெடி ஆயிட்டான்னா கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து உங்களுடைய வாழ்க்கை நீங்க லேசினஸா இருக்கக்கூடாது, லேசினஸா இருக்கக்கூடாது. இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, ஆமா இன்னொரு நாளைக்கு வீடியோ போடுவோம், நாளைக்கு போட்டுக்கிடுவோம் அப்படின்னு இருக்கக்கூடாது. அந்த வேலையை வந்து சுமந்துருவோம். இன்னைக்கு வேலையை சுமந்து வந்து என்ன சொல்றான்னா, எத்தனை பேர் வந்து என்ன சொல்றான்னா, வெளுத்த துணியை எவன் வேணாலும் கெட்டு. நான் சொல்லுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் பட்டாடைகள் தான், நீங்கள் அணிந்து கொள்ளுங்கள். ஆனால் தப்பா மட்டும் கவனம் பண்ணிடாதீங்க. எனக்கு அது மட்டும் எனக்கு ஏத்துக்கிட முடியாது. ஏன்னா நான் வெளுத்து கொடுத்துக்கிட்டு தானே இருக்கேன். இன்னைக்கு வரைக்கும் யாருக்காவது என்ன சொல்றேன்னா வந்து என்ன சொல்றேன்னா, எனக்கு என் துணியை நீங்க வெளுத்து கொடுங்கன்னு நான் சொல்லவே இல்லை. என்ன காரணம்னா, நான் கொடுக்கின்ற ஒரு அறிவு ஒரு புஸ்தகம் மாதிரி படிங்க, நல்லா நல்லா இருங்க, அதை செய்யுங்க, கண்டிப்பா நல்லா இருப்பீங்க. அதற்கு அடுத்து கரசை. கரசை என்று சொல்லக்கூடிய கரணம் கௌரவம்னு அர்த்தம். யானையை பார்த்தோன்னு கும்பிடுற மாதிரி இருக்கணும். யானை போய் பிச்சை எடுக்கக்கூடாது. கரசை கரணத்தில் போய் பிறந்தவன் யார்ட்டையும் போய் டீ வாங்கி குடிக்க கூடாது. அப்ப பிச்சை எடுக்கிற யானை வந்து என்ன சொன்ன, ஒருத்தனுக்கு அடிமையாயிருதா? பாகன் சொன்ன யானை அப்படின்னு என்ன சொல்றான்னா கையை தூக்கும். 10 ரூபா கொடுக்கல என்ன செய்ய, தூக்காது. அப்ப கௌரவத்தோடு என்ன செய்யணும்? கௌரவத்தோடு வந்து யானையுடைய கரணத்தில் போய் பிறந்தவன் கௌரவத்தோடு இருக்கணும். ஏன்னா இழி நிலைமைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். இழி நிலைமைக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துடும். காட்டு யானைகள் எப்படி இருக்கிறது? காட்டு யானைகள் இப்படி ஒற்றுமையா இருக்கும். கூட்டம் கூட்டமாக வாழ்ந்தாலும் ஒற்றுமையா இருக்கும். அப்ப ஒற்றுமையை கடைபிடிக்கணும். தனி யானையாக இருந்தா என்ன செய்வாங்கன்னா உங்களுக்கு யோகம் இல்லை. நல்ல கௌரவமாகவும் பிற மனிதர்களுடைய பொருளாதாரத்தை சுரண்டி பிழைக்கக்கூடியவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்று சொன்னால் உங்கள் கரணம் அடிமைப்பட்டுவிடும், வெற்றி பெறாது. நீங்கள் உழைத்து நீங்கள் வந்து சுயமாக உழைத்து நன்றாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது அந்த கௌளவ கரணத்தோடைய விதி. அது என்ன சொல்றான்னா கரசை கரணத்தோடைய விதி. அதனால வந்து கரசை கரணத்துல போய் பிறந்த பிள்ளையார்பட்டியில போய் வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம்னா வேலை செய்யாது. வேலை செய்யாதுன்னா ஒரு திருப்தி கிடைக்கும். ஆனால் யானையுடைய கரணத்தில் போய் பிறந்தவன் கையேந்த கூடாது. கையேந்தி நீ ஆசீர்வாதம் பண்ற, 10 ரூபா கொடுத்தவொடனே ஆசீர்வாதம் பண்ணேன்னா என்ன சொல்றானோ உனக்கு மதிப்பு இல்லை. யானையை சின்ன பிள்ளை கூட என்ன செய்யும், 10 ரூபா கொடுத்தா ஆசீர்வாதம் பண்ணும்ல அப்படிங்கிற நிலைமைக்கு நீ போய் விடாது. உன்னுடைய கரணம் வேலை செய்யும். வனிசை, காளை மாடு, உழைக்கணும், வேர்வை தண்ணி சிந்த உழைக்கணும். பசுமா மாடு, காளை மாடு என்ன செய்யும், ஏர்ல பூட்டு நாள் வந்து உழைத்து கொண்டே இருக்கணும். உழைத்து கொண்டே, உழைப்பு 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 உழைப்பு. உழைப்பை பற்றிய சிந்தனை எப்போ இருக்கிறதோ சோம்பேறித்தனத்திற்கு வந்து காளமாடு இடம் கொடுக்க கூடாது. காளமாடு இடம் கொடுத்து விட்டது என்று சொன்னால் ஒன்னும் பண்ண முடியாது. அப்ப உழைப்புக்கு வந்து முக்கியத்துவம். காளை மாடு என்றாலே உழைப்பு தான். அதற்கடுத்து பத்திரை, சிந்தனை செய், சிந்தனை செய். கோழி எப்பயுமே கொத்தி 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 எதையோ ஒண்ணு தேடிக்கிட்டு இருக்கு. நீ அதை தேடிக்கிட்டே இரு. உனக்கு வாழ்நாள் ஃபுல்லா தேட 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 வெற்றி. நீ தேடாமல் இருந்தால் உனக்கு வெற்றி கிடைக்காது. நான் மறுபடி சும்மா இருப்பேன். நேத்து படிச்சேன்யா, படிச்சதோட எனக்கு முடிஞ்சு போச்சு இல்லை அப்படிங்கிற. நீ டெய்லி படிக்க வேண்டியது இருக்கிறது, டெய்லி ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது, டெய்லி ஆராய்ச்சி பண்ண வேண்டியது இருக்குது. சிந்தனை செய் மனமே அப்படின்னு சொன்னா, நீ சிந்தனை பண்ண பண்ண உன்னுடைய அறிவு கண் திறக்க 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 உனக்கு வெற்றி வந்து கொண்டே இருக்கும். நீ அறிவு கண் திறக்காமல் உனக்கு வெற்றி வராது. அப்ப சிந்தனை பண்ணணும். சிந்தனை பண்ணி இதை என்ன சொல்லணும், குறிச்சு வை. அது பின் சந்ததிகளுக்கு வந்து என்ன சொல்லணும், வெற்றியை கொடுக்கும். சகுனி, சகுனின்னா காகம். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. காகத்திற்கு என்ன சொல்லியிருக்கான், காகம் தனக்கிட்ட உணவை தன்னுடைய இனத்திற்கு பகிர்ந்து கொடுப்பதற்காக கா காக்கான்னு கூப்பிடும். அப்ப நீ தனியா திங்கிறதுக்கு உண்டான முடிவுரை உனக்கு இருக்கும். ஏன்னா எகனஸ்டா தானே இருப்போம். கரணம் வேலை செய்யலைன்னா எகனஸ்டா இருப்போம். இப்ப நான் செமக்க மாட்டேன்னு சொன்ன வந்து எனக்கு எவனான்னு காசு கொடுப்பானா? அவன் எவ்வளவு பெரிய பிரச்சனையை சொன்னாலும் சரிதான், முடிக்க முடியாத பிரச்சனையை சொன்னாலும் சரி, நான் முடித்து விடுவேன் என்று சொல்லக்கூடிய கேரக்டர் தான் என்கிட்ட இருக்கும். இல்லை அது முடியாது அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஆனால் வெளுத்ததுக்கு கூலி விடுறா அப்படின்னு கேட்கறது என்னுடைய பழக்கம். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. எந்த ரிஸ்க் எடுக்கிறதுக்கு நான் ரெடி. ரிஸ்க் எடுத்திருக்கேன், வெற்றி பெற்றிருக்கேன். ஏன்னா என்னுடைய காரணம் வந்து தைத்துளை. நான் வந்து பொதி எத்தனை தூக்கி வச்சாலும் சமைப்பேன், ஆனால் ஜெயித்து விடுவேன். அப்ப பத்திரை கரணம் என்பது கோழி எப்பயுமே தேடிக்கொண்டே இருக்கணும். தேடிக்கொண்டே இருந்து அந்த கோழியோட ஒரு இணையவும் வச்சுக்கிடணும். ஒரு ஃப்ரெண்டு சேவல் ஓரத்திலே நிற்கும்.
அந்த மாதிரி வந்து அது ஒரு நட்பு, அது தப்பா ரைட்டா அப்படிங்கிறலாம் அவன் மனசாட்சிக்கு பொறுத்தலாம். கோழி பக்கத்துல ஒரு சேவல் இருக்கணும். அந்த கரணத்துல பிறந்தவங்க எல்லாம் பாருங்க, கோழி தனியாக இருக்காது, ஒரு சேவலோடு இருக்கும். இதுதான் அதோடைய கேரக்டர், புரிஞ்சுக்கிடுங்க. தப்பான முடிவுக்கு போயிடாதீங்க. அதற்கடுத்து கோழிக்கு அப்படி சொல்லியாச்சு, கோழியோடையான இருக்கும். சகுனின்னா என்ன சொன்னா காகம். காகத்திற்கு என்ன சொன்னா ஒற்றுமையாக தனக்கு கிடைத்ததை பிறருக்கு பகிர்ந்து கொடுத்து வாழக்கூடிய தன்மை உடையதாக இருந்தால் சகுனிகரணம் வெற்றி பெற்றுவிடும், வெற்றியை கொடுத்து விடும். கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்ட்டான். அதற்கு அடுத்து சதுஸ்பாதம். சதுஸ்பாதம் என்று சொன்னால் நாய். நாயை மாதிரி நன்றியா இருக்கணும் ஐயா. இருந்துட்டேன்னா உன் கரணம் வேலை செய்யும். நாயை மாதிரி நீ நன்றியை நாய் கரணத்துல போய் பிறந்து நீ நன்றி இல்லாதவனா போயிட்டா உன் கரணம் வேலை செய்யாது. நாய்க்கு என்னது, எந்த காலத்திலும் 3 வருடத்திற்கு முன் உணவு போட்டவனை கூட ஓரத்துல வந்து வாலாட்டிக்கிட்டு நிற்கும். என்னடா அப்படின்னா, ஓ இந்த நாய்க்கு நம்ம அன்னைக்கு பிஸ்கட் போட்டோமா அப்படின்ட்டு ஓடி வரும். அப்ப நீ நன்றி உள்ளவனாக நடக்க நடக்க சதுஸ்பாத காரணம் ஒரு இடத்தில் 20 வருடம் போல நீ உட்கார்ந்து வேலை பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தன் வந்து என்ன சொன்னா, சதுஸ்பாத காரணத்துல போய் பிறந்தவன் 20 வருடமா ஒரே இடத்துல வேலை பார்க்கான். காரணம், அவன் விசுவாசியாக அங்க மாறிவிட்டான். அவன் வெற்றி பெற்று விட்டான். இன்னைக்கே அவனுக்கு வெற்றி பெற்று விட்டான். அவனுக்கு அடிஷனலா இன்னொரு ஆள் போட்டாலும் நீ இந்த இடத்த விட்டு போகக்கூடாது, நீ இருக்க, இன்னொரு ஆள் இருக்கட்டும், உனக்கு இந்த வேலையில பாதி போறாது அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப சதுஸ்பாத கரணத்தில் போய் பிறந்தவன் நன்றியோடு இருக்கணும், நாய மாதிரி நன்றியோடு இருக்கணும். கொடுத்த வேலைகளை வந்து பொறுப்பாக செய்து எஜமானனுக்கு விசுவாசமாக இருந்தால் அவன் வெற்றி பெற்று விடுவான். அதற்கு அடுத்து யாரு? நாகவம். நாகவம் என்று சொன்னால் பாம்பு. ஒரு வேலைய இன்னைக்கு நமக்கு கொடுத்த வேலையை இன்னைக்கே முடிச்சிடணும். இன்னைக்கு கொடுத்த வேலையை இன்னைக்கே முடிச்சிடணும். இல்ல எனக்கு 4 நாள் ஆகும், 5 நாள் ஆகும், 7 நாள் ஆகும் அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா உங்க காரணம் வேலை செய்யாது. பாம்புக்கு கிடைத்த இறையை ஒரே தடவையில வந்து கடக்குன்னு முழுங்கிரும். தவக்காய பிடிச்சதுன்னா இப்படி லேசா பிச்சு காலை திங்க, அதுக்கடுத்து கையை திங்க, தலையை திங்க எல்லாம் கிடையாது. அப்படி பிடிச்சா கவக்குன்னு உள்ள போயிடும், அவ்வளவுதான். அப்ப அன்றைய வேலையை அன்றைய முடித்தால் நாவக கரணம் பயங்கரமாக ஜெயிக்கும். அன்றைய வேலையை பெண்டிங் போட்டு அடுத்த நாள் முடிப்போம் என்று சொன்னால் நடக்காது, நடக்காது. அப்ப அதற்கடுத்து கிம்ஸ்து குணம், 11வது காரணம் கிம்ஸ்து குணம் புழு. புழு என்று சொன்னால் உடல் உழைப்பு வேணும். அதாவது வந்து ஒரு அணு என்பது ஒரு புழு, முதல் புழு தான். அந்த புழு ஆண் புழு, ஆண் புழு. அந்த ஆண் புழு என்பது என்ன சொல்றான்னா எப்பயுமே அதற்கு புதனை வந்து என்ன சொல்றான்னா வந்து மண்புழுவுக்கு புதனை வந்து கிரகமா கொடுத்துட்டாங்க நம்ம முன்னோர்கள். ஆனால் ஒரு புழு என்பது என்ன சொல்றான்னா வந்து ஒரு புழுவை போட்டு என்ன செய்யறாங்க, மீனை பிடிச்சிருவாங்க. ஒரு இரையை போட்டு வந்து ஒரு இரையை வைத்து சிங்கத்தை போய் கூட்டில் அடைச்சிருவான். ஒரு ஆட்டை வச்சு வந்து என்ன சொல்றான்னா வந்து ஆட்டை வச்சு என்ன சொல்றான்னா வந்து புளியை பிடிச்சிருவான். அதே சமயத்துல வந்து என்ன சொல்றான்னா வந்து எலியை பிடிக்கிறதுக்கு என்ன செய்வான் தெரியுமா, கருவாடை வச்சு பிடிச்சிருவான். அப்ப நீ எப்பயுமே தூண்டிலுக்கு புழுவாக இருக்க வேண்டும். தூண்டிலுக்கு புழுவாக இருந்தாய் என்று சொன்னால் உன்னுடைய வாழ்க்கை வெற்றியாக இருக்கும். அதாவது தூது போர். தூது போனவன் வந்து என்ன நடக்கும், தூது போனவன் என்ன செய்வான், தூது எதுக்கு வேணாலும் தூது போகலாம். எதற்காக வந்து என்ன சொன்ன, இப்ப நம்ம நாடுகளுக்கெல்லாம் வெளிநாடுகளுக்கெல்லாம் வந்து நம்மளுடைய தூதுவர்கள் போய் அங்க வந்து நம்ம நாட்டுடைய புகழை பரப்புகின்ற மாதிரி நீ தூது போகின்றவனாகவும் ஒன்றை பிடித்து கொடு, ஒரு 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 இரையை பிடித்து கொடுக்கக்கூடிய புழுவாகவும் இருக்க வேண்டும் என்பது விதி. இதை நீங்கள் வந்து அந்த கிம்ஸ்துக்குண கரணத்துல போய் பிறந்தவங்க புரிந்து கொள்ளுங்கள். அப்ப மீனுக்கு வந்து என்ன சொன்னா மீனை பிடிக்கணும். நான் வந்து என்ன சொன்ன, தற்கொலை படையாக மாறுகிறேன் மாறுகிறேன் என்று சொல்லக்கூடிய எண்ணம் உனக்கு வந்துவிட்டால் உன்னுடைய புழு வெற்றி பெற்றுவிடும். ஐயோ நான் எப்படி இதுக்குள்ள போக அப்படின்னு சொல்லக்கூடாது. உன்னுடைய கரணத்தை வெற்றி பெற வைக்க வேண்டுமோ நீ புழுவாக மாறணும். மண்புழு என்ன செய்யுது, உரமாக மாறுகிறது. மண்புழு என்ன செய்யுது, உரமாக மாறுகிறது. அப்ப பிறருக்கு வந்து பிறரை வெற்றி பெற வைப்பதற்கு நீ வந்து துப்பாக்கி தோட்டாவாக இருக்கணும். நான் துப்பாக்கிக்குள்ளே இருந்தா அந்த தோட்டாவுக்கு மரியாதை கிடையாது. அதனால 11 கரணங்கள் இப்படித்தான் இயங்கணும். அதுக்குண்டான நீங்க சிம்பிள் எல்லாம் பாருங்க, வேண்டான்லாம் சொல்லலை. அந்த கோயிலுக்கெல்லாம் போங்க வேண்டான்னு சொல்ல, நீங்கள் ஆக்டிவேஷன் அந்த இதுக்கு அந்த அந்த கரணங்களுக்கு உண்டான ஆக்டிவேஷன் உங்ககிட்ட இருக்கணும். அது இல்லை என்று சொன்னால் நீங்கள் ஜெயிக்க முடியாது. இதுதான் கரணங்களுடைய உண்மை நிலைமைகள். இன்னும் நிறைய வீடியோக்கள் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் போடுறேன், பாருங்க. எல்லோரும் ஆன்மீகத்துக்கு கமெண்ட் வேண்டாம். நம்ம அரசியல்வாதி கிடையாது இல்லையா? அரசியல்வாதி பணத்தை கொள்ளையடிச்சிட்டு வந்து என்ன சொன்னா பேசுறான், அவனை கமெண்ட் பண்ணலாம். நம்ம எதுவுமே மக்களுடைய பணத்தை வந்து நம்ம கொள்ளையடிக்கல, பிறருக்கு அறிவு சொல்லுகின்ற ரீதியில் இருக்கிறோம். அவர்களை நீங்கள் குறைய சொன்னால் பாவங்கள் வந்து உங்களை வந்து சாடும். அதனால ரசிங்க. அதுல இருக்கிற நிறை குறைகளை வந்து நீங்களே சரி பண்ணிக்கிடுங்க. எங்கிட்ட சொல்லி ஒண்ணு, எங்களுக்கு தெரிஞ்சதை நாங்க சொல்லிட்டோம், எங்களுக்கு தெரிஞ்சதை நீங்க சொல்லிட்டோம், எங்களுக்கு சொல்லிட்டோம், நாங்க சொல்லிட்டோம். நீங்கள் அதை எடுத்து திறனாய்வு பண்ணி வெற்றி பெற வழிவகுத்துக் கொள்ளுங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதிரி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம்.